ரூ.4500 பணத்திற்காக முதியவரை கொலை செய்த பெண் உள்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். மதுரை ஆணையூர் தமிழ்நகர் கணபதி நகரைச் சேர்ந்த பழனிசாமி என்பவரின் முதல் மனைவி விஜயலட்சுமி சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். பின்னர் அவர் ஜோதி என்ற பெண்மணியை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடன் சித்ராதேவி என்ற வளர்ப்பு மகளும் வசித்து வந்தார். குடும்பத்தினருக்குள் சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடு, குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சித்ராதேவி தனது நண்பர்களான சரத் மற்றும் விஜய் ஆகியோருடன் பழனிசாமியை அணுகி 4500 ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தகராறில் மூவரும் இணைந்து பழனிசாமியை தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த பழனிசாமி மயக்க நிலையில் கீழே விழுந்தார். தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தினர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் பரிசோதனையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இதையடுத்து கூடல்புதூர் போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு இது கொலை வழக்கு என பதிவு செய்தனர். பின்னர் சித்ராதேவி, சரத், விஜய் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றனர்.